ராக்கெட் ராஜாவின் கோபம் இன்னும் வானின் அளவை எட்டியது. அவனுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த லூசிஃபரை பார்த்து கையசைத்தான். அவ்வளவுதான். அடுத்த நிமிடம் சந்திரன் கௌரவ் லாலின் கன்னங்களில் இருந்தும் மூக்கில் இருந்தும் காதில் இருந்தும் ரத்தம் வடிய ஆரம்பித்தது. கௌரவ் உயிருக்கு பயந்து ராக்கெட் ராஜாவின் காலில் விழும் அளவிற்கு வந்துவிட்டான். உடனே ராக்கெட் ராஜா அவனிடம், உன் பையன் என்ன பேசிக்கிட்டு இருக்கான்? அவன் என்ன பேசணும்னு தெரிஞ்சுதான் பேசுறானா, இல்ல அவன் என்ன முட்டாளா? சுரபிய என்னோட ஆளு அது இதுன்னு தேவையில்லாம பேசுறான். ஏற்கனவே உங்களை கொல்லணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் நான் வந்தேன். இப்போ நீங்க பேசின பேச்சுக்கு கண்டிப்பா நான் உங்களை இங்கிருந்து உயிரோட விட்டுட்டு போகவே மாட்டேன் என்று அவன் சொல்லிவிட்டு அவர்களை போட்டு அடித்து நொறுக்கத் தொடங்கினான். லூசிஃபரும் மற்ற ஆட்களும் இப்பொழுது கௌரவ்லாலின் ஆட்களை அடித்து அவர்களை உயிரே இல்லாமல் செய்துவிட்டனர். இங்கே ராக்கெட் ராஜா அப்பா மகன் இருவரையும் உண்டு இல்லை என்று செய்து கொண்டிருந்தான். அதன் பின் லூசிஃபரும் இவனோடு சேர்ந்து கொண்டு அவர்களை அடித்து நொறுக்கினான். இப்படியே சுரபியிடம் தவறாக நடந்து கொண்டதற்காக ராக்கெட் ராஜாவும் அவனது ஆட்களும் அவர்கள் இருவரையுமே உண்டு இல்லை என்று செய்து கொண்டிருக்க, வலியில் துடித்த அப்பா மகன் இருவருமே ராக்கெட் ராஜா இந்த அளவுக்கு கொடுமையானவன் என்பதை அவன் அடித்த அடியை வைத்து மிக தெளிவாக உணர்ந்து கொண்டனர். இங்க பாரு ராக்கெட் ராஜா, நீ என்ன பண்ற ஏது பண்றன்னு தெரியாம எங்களை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க. இது எல்லாத்துக்குமே நீ பின்னாடி மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று மிரட்டலாக சொன்னான். <laughs> ஏண்டா அப்பனுக்கும் மகனுக்கும் இவ்வளவு அடி வாங்கியும் கொஞ்சம் கூட புத்தி வரல என்று சொன்னவன் பின் கௌரவ்லால் பக்கம் திரும்பி, ஆமா உங்களை அடிச்சா பின்னாடி வர விளைவு ரொம்ப மோசமா இருக்கும்னு சொல்றியே, <laughs> நான் என்ன உன்னை உயிரோட விட்டுட்டு போவேன்னு நினைக்கிறியா? கண்டிப்பா இன்னைக்கு உன் உயிர் என் கையில தான் போகும் என்று ராக்கெட் ராஜா மிரட்டலாக சொல்ல அவர்கள் முன் வந்த லூசிஃபர், பாஸ் நான் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறேன் என்று சொல்ல, கண்டிப்பா லூசிஃபர், நான் உன்னோட ஆசை எதுக்குமே குறுக்க வரமாட்டேன் என்று சிரித்து கொண்டே சொன்னான். ஏதோ யோசித்தவனாய் ராக்கெட் ராஜா அவர்கள் இருவரிடமும், எனக்கு உங்க ரெண்டு பேரையும் இப்படி விட்டுட்டு போறதுல சுத்தமா மனசு இல்லை. எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீங்க சுரபி மேடம் மேல கை வைக்க நினைச்சிருப்பீங்க. மரியாதையா இப்ப இந்த இடத்துல மண்டி போட்டு நிக்கிறீங்க, அதை இங்க இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்து கைத்தட்டி சிரிக்கணும் என்று மிரட்டலாக தன் கை முஷ்டியை முறுக்க உடனே உயிருக்கு பயந்த அவர்கள் இருவருமே மண்டி போட்டனர். ரோட்டில் இருந்த அனைவருமே அவர்கள் இருவரையும் பார்த்து சிரிக்கத் தொடங்கினர். எங்களை மன்னிச்சிடு ராக்கெட் ராஜா, நாங்க ஏதோ புத்தி கெட்டு சுரபி கிட்ட வம்பிழுத்துட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க. இனிமே நாங்க என்னைக்குமே இந்த மாதிரி பண்ண மாட்டோம். சொல்லப்போனா இன்னையிலிருந்து சுரபி எங்க வீட்டு பொண்ணு, அதனால அவளை நாங்க எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ண மாட்டோம் என்று ராக்கெட் ராஜாவின் கால்களில் விழுந்து இருவரும் கெஞ்ச ஆரம்பித்தனர். இங்கு நடந்து கொண்டிருப்பது அனைத்துமே ராக்கெட் ராஜா ஆள் ஒருவன் கையில் இருந்த மொபைல் மூலமாக விக்ரமுக்கு லைவ் டெலிகாஸ்ட் ஆகி கொண்டிருந்தது. இப்பொழுது அவன் கைகள் கட்டப்பட்டு இருப்பதாக அத்தனை கோபமான முகத்தோடு அவர்களை பார்த்து கொண்டிருந்தான். விக்ரமின் முகத்தை பார்த்த ராக்கெட் ராஜாவிற்கோ டென்ஷன் இன்னும் அதிகமானது. அவன் மிகவும் அமைதியான குரலில் விக்ரமிடம், விக்ரம் சார், நீங்க சொன்ன மாதிரியே நான் அப்பா பையன் ரெண்டு பேரையும் அடிச்சிட்டேன். இப்போ உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தானே என்று சிறிது பயம் கலந்த குரலில் கேட்க, நான் சொன்ன மாதிரி அவங்க உடம்புல உசுறு மட்டும் இருக்கட்டும், வேற எதுவுமே வேலை செய்யக்கூடாது என்று சொன்னவன் அதன் பின், இன்னொரு விஷயத்தை தெளிவா உன்னோட மனசுக்குள்ள வச்சுக்கோ ராக்கெட் ராஜா, இதுக்கு மேலேயும் சுரபிக்கு இந்த மாதிரி ஆபத்து எதுவுமே வரக்கூடாது. கண்டிப்பா விக்ரம் சார், நீங்க சொன்ன மாதிரியே நான் பண்ணிடுறேன் என்று சொன்னவன் லூசிஃபர் பக்கம் திரும்பி, இங்க பாரு லூசிஃபர், நீயும் என் தம்பியும் நீங்க ரெண்டு பேரும் எப்பவுமே சுரபி மேடம் பின்னாடியே பாதுகாப்புக்காக இருங்க. 24 மணி நேரமும் நீங்க அவங்கள வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும் என்று ராக்கெட் ராஜா அவர்கள் இருவருக்கும் உத்தரவிட்டான். கோபம் தணியாதவன் மீண்டும் தன் கால்களுக்கு கீழே கிடந்த அப்பா மகன் இருவரையும் போட்டு அடித்து நொறுக்க ஆரம்பித்தான். வலி தாங்க முடியாத இருவரும் மயக்கம் அடைந்தனர். அதன் பின் ராக்கெட் ராஜா அங்கிருந்து சென்றதுமே அங்கிருந்த ஆள் ஒருவன் ஓடி வந்து அவர்கள் இருவருக்கும் உயிர் இருக்கிறதா என்று பார்க்க அவனால் எதையுமே சரியாக கண்டுபிடிக்க முடியவில்லை. இங்கே ராக்கெட் ராஜாவிடம் பேசிவிட்டு போனை கட் செய்த பின் தனது தாத்தாவை பார்க்க வந்த விக்ரமை 3 பேர் தடுத்து நிறுத்தினர். ஏய், 10 வருஷத்துக்கு முன்னாடி வீட்டை விட்டு போன சம்பத்தோட பையன் தானே நீ என்று மிக எரிச்சலாக கேட்க விக்ரம் சிரித்து கொண்டே அந்த ஆளிடம், <laughs> யாரா நீ, எதுக்காக தேவையில்லாம என்ன கொஸ்டின் பண்ணிக்கிட்டு இருக்க என்று கேட்டான். ஏய், உறவு முறையில நான் உனக்கு மாமா வேணும், நீ என்ன மரியாதையா கூப்பிடாம யாரு நீ அது இதுன்னு இப்படி பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட மரியாதைனா என்னன்னே தெரியாதா என்றார். தாத்தாவுக்கு 2 பொண்ணுங்க ஒரு பையனை மட்டும் செல்வராகவன் தாத்தா என்கிட்ட சொன்னாரு. அப்படி இருக்கப்போ இந்த மாமா எப்படி புதுசா? ஒண்ணுமே புரியலையே. ஒருவேளை தாத்தா பொண்ணுங்களோட ஹஸ்பண்டா இருக்குமோ என்று அவன் குழம்பிக் கொண்டிருக்கும் பொழுதே அந்த ஆள் விக்ரமிடம், டேய், நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பேசாம என்ன முழிச்சுக்கிட்டு இருக்க? நான் பேசுறது உனக்கு காதுல விழுகுதா இல்லையா என்று கேட்டவர், உண்மையாகவே அவன் விக்ரம் தாத்தாவின் மகளுடைய கணவன்தான். ரெட்டி குடும்பத்து ஆட்கள் ஆதித்யா குடும்பத்தில் உள்ள அனைவரையும் அழித்துக் கொண்டிருப்பதை தெரிந்துவிட்டு இவர்கள் தங்களுடைய பணம் செல்வாக்கு அனைத்திலிருந்தும் 1/4 பங்கை மட்டும் தங்களுக்கு வைத்துக்கொண்டு மீதமுள்ள அனைத்தையும் ரெட்டி குடும்பத்திற்கு கொடுத்து விட்டனர். காரணம், ரெட்டி குடும்பம் அவர்களது உயிருக்கு விலை பேசி இருந்தனர். அதனால்தான் இந்த முடிவு இப்பொழுது. நீ ஆளு பார்க்க ரொம்ப லோக்கலா இருக்க, கண்டிப்பா உன் கையில சோத்துக்கே காசு இருக்காதுன்னு நினைக்கிறேன். நான் உனக்கு 1 லட்சம் தரேன். இந்த காசை எடுத்துக்கிட்டு மரியாதையா இங்கிருந்து போயிடு. கண்டிப்பா உன் வாழ்க்கையில இந்த அளவுக்கு பணத்தை பார்த்தே இருக்க மாட்டேன். அதனால இதை வச்சு பொழைக்கிற வழியை பாரு. இதுக்கு மேல இங்க வந்து எங்களோட எரிச்சலையும் வாங்கி கொட்டிக்காத என்று சொல்லி 1 லட்சம் பணம் கட்டை கொடுக்க அதை பார்த்து சிரித்த விக்ரம், ஆமா என் கையில காசு இல்லைன்னு உங்ககிட்ட யார் சொன்னது? நான் பார்க்காத காசுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா என்று அவன் கேட்க, ஓ நீ வேலைக்கு போறியா, அதான் இவ்வளவு தெனாவட்டா பேசுறியா? ஆனா என்ன, மாச சம்பளம் 5,000த்துல இருந்து 10,000 வாங்குவியா? அதுவும் வயிற்று பொழப்புக்கே சரியா போகும். அதனால கௌரவம் பார்க்காம இந்த பணத்தை வச்சுக்க. ஒருவேளை உனக்கு இந்த பணம் பத்தலைன்னு தோணுச்சுன்னா நான் உனக்கு இன்னும் கொஞ்சம் பணம் தரேன், இந்தா இன்னொரு கட்டு என்று சொல்லி இப்பொழுது 2 லட்சமாக அவனது கையில் அந்த ஆள் கொடுக்க, தன்னை அவன் இத்தனை இழிவாக நினைக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அவன் இப்படி பணக்கட்டுகளை அள்ளி கொடுக்கிறான் என்றால் இதற்கு பின் ஏதோ சதி திட்டம் நிச்சயம் இருக்கும் என்று நினைத்த விக்ரமிற்கு அந்த ஆள் மீது கோபம் வந்தது. உடனே அவனது மூக்கில் ஒரு குத்து விட்டான். ஏண்டா எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா வயசுல பெரியவங்கன்னு பார்க்காம கூட கையை நீட்டுவ என்று சொல்லி அவனுடன் இருந்த மற்ற இருவருமே சேர்ந்து கொண்டனர். அப்பொழுது விக்ரம் அவர்கள் 3 பேரையுமே அடித்து நொறுக்க ஆரம்பித்தான். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா இந்த சென்ட்ரல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எங்க மேலேயே நீ கை வைப்ப? இங்க இருக்கிற செக்யூரிட்டி சிஸ்டம் நீ சாதாரணமானவங்கன்னு நினைச்சிட்டியா என்று விட்டல் மிரட்ட அதை கேட்ட விக்ரமிற்கு சிரிப்புதான் வந்தது. விட்டலின் சட்டை காலரை பிடித்து தன் பக்கம் இழுத்தவன், யோ என்னோட புது மாமா, நீ எங்கிருந்து வந்த, எப்படி வந்த எதுவுமே எனக்கு தெரியல. ஆனா வாண்டடா நீயே வந்து என்கிட்ட வாங்கி கட்டிக்கிட்ட. ஆனா உன்னையா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா என்கிட்ட இவ்வளவு அடி வாங்கின பின்னாடியும் என்ன ஜெயில பிடிச்சி தள்ளுவேன்னு சொல்லுவ. உன்னை ஒரு அடியோட விட்டது ஏன் தப்புதான் என்று சொன்னவன் மீண்டும் அவன் இரு கன்னத்திலும் பலார் பலார் என்று அறைய ஆரம்பித்தான். <laughs> ஏண்டா அதான் உங்க 3 பேருக்குமே இந்த பயம் இருக்குதுல, அப்புறம் எதுக்காக தேவையில்லாம என்கிட்ட வாண்டடா வந்து வம்பு வச்சுக்கிறீங்க என்று அவன் அவர்கள் 3 பேரையும் மிரட்டி கொண்டிருக்கும் பொழுது செக்யூரிட்டி ஒருவர் உள்ளே வந்தார். அந்த செக்யூரிட்டியை பார்த்ததுமே 3 பேருக்கும் அத்தனை ஒரு சந்தோஷம். விக்ரமை பற்றி அந்த செக்யூரிட்டியிடம் புகார் செய்ய ஆரம்பித்தனர். அந்த செக்யூரிட்டி தன் கையில் இருந்த ரிமோட்டை எடுத்து அவர்கள் இருந்த இடத்தை சுற்றி இருந்த சிசிடிவி கேமரா அனைத்தையும் ஆஃப் செய்தான். ஆனால் விக்ரமோ ஏதும் கண்டுகொள்ளாது அவன் முகத்தில் எந்த ஒரு ரியாக்ஷனும் காட்டாது அமைதியாக நின்று கொண்டிருந்தான்.
செக்யூரிட்டி விக்ரமை நோக்கி வந்தான். அவனது ஆஜானுபாகுவான உருவத்தை பார்த்த மூன்று பேரும் விக்ரம் அடிவாங்க போவதை பார்க்க அத்தனை ஆவலாக கண்களை திறந்து வைத்து காத்திருந்தனர். ஆனால் அவர்கள் மூவரும் எதிர்பார்த்ததற்கு மாறாக அங்கு வேறொரு விஷயம் நடந்தது. நேராக விக்ரமை நோக்கி வந்தவன் அவனை கடந்து விட்டல் அருகே வந்து அவனது கன்னத்தில் பலார் பலார் என்று ஓங்கி அறைந்தார். விட்டலுக்கும் அவனை சுற்றி இருந்த இரண்டு பேருக்கும் எதற்காக செக்யூரிட்டி தங்களை அடிக்கிறான் என்று புரியவே இல்லை. உங்க மூணு பேருக்கும் எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா விக்ரம் சாரவே நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க. ஒழுங்கு மரியாதையா இப்பவே இந்த இடத்தை விட்டு காலி பண்ணி போங்க. இல்ல உங்க உயிருக்கு என்னால உத்தரவாதம் கொடுக்க முடியாது என்று அவர்களை அந்த செக்யூரிட்டி மிரட்டினான். அவர்களுக்கு தான் எதற்காக இவன் இப்படி பேசுகிறான், விக்ரம் மீது நாம் தான் தவறு சொன்னோம், ஆனால் நம் மீது இவன் தவறு சொல்லி அடிக்கிறானே, என்னடா நடக்குது இங்க என ஒன்றும் புரியாது குழப்பத்தில் தலையை சொரிந்தவாறு முழித்து கொண்டிருந்தனர். பின் விக்ரம் அந்த செக்யூரிட்டியிடம், இங்க பாருங்க, நான் இனிமே இந்த ஹாஸ்பிட்டல்ல இவங்க மூணு பேரையும் பார்க்கறது இன்னைக்கு தான் கடைசியா இருக்கணும். இதுக்கு மேல இவங்க இந்த ஹாஸ்பிட்டல் காம்பவுண்டை சுத்தி வரவே கூடாது. மீறி வந்தாங்கன்னா நீங்க என்ன அவங்கள கொல்றது, நானே அவங்கள கொன்னு போட்டுருவேன். மரியாதையா இவங்களை இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே அனுப்பிவிடுங்க என்று சொன்னவன் நேராக தனது தாத்தா இருக்கும் ரூமிற்குள் நுழைந்தான். இங்கு தாத்தாவின் ரூமிற்குள் நுழைந்த போது அவர் அமைதியாக தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தான். அவன் காலையில் வந்தபோது அவன் தாத்தா கண்முழிக்காமல் இருக்கவும் இப்பொழுதும் கண்முழிக்காமல் அப்படியே படுத்திருப்பதை பார்ப்பவனுக்கு மனதிற்குள் ஏனோ சொல்ல முடியாத வருத்தம் அவனை சூழ்ந்தது. அவர் மீதிருந்த தன் பார்வையை அவரிடமிருந்து விலக்காது அவரது தலையை தடவி கொடுக்க அந்த ஸ்பரிசத்தில் மெதுவாக கண்களை திறந்தார் அவனது தாத்தா ஆதித்யா. தனது மங்கலான கண்களை மெதுவாக கசக்கி தனது தெளிவான பார்வையில் விக்ரமை பார்த்தவர், விக்ரம், நீ திரும்ப வந்துட்டியா? உன்னோட தாத்தாவை பார்க்க நீ திரும்ப வந்துட்டியா? எனக்கு இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என்னை வந்து பார்க்கறதுக்கு உனக்கு இத்தனை நாள் ஆச்சா? அன்னைக்கு உன் அப்பா உன்னையும் உன் அம்மா சரண்யாவும் வெளியே அனுப்புனப்ப நான் அங்கே இல்லாம போயிட்டேன். ஒருவேளை நான் அங்கே இருந்திருந்தா கண்டிப்பா உங்களை வெளியே அனுப்ப விட்டிருந்திருக்கவே மாட்டேன். இத்தனை வருஷமா உங்களை நான் பிரிஞ்சு இருந்திருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. இனிமேலும் என்னை பிரிஞ்சிருக்கணும்னு நீ நினைக்காத விக்ரம். என்னை விட்டு போயிடாத, என் கூடவே இரு என்று சந்தோஷத்தில் அவர் மூச்சு விடாது பேசத் தொடங்கினார். அவருக்குள் இருக்கும் சந்தோஷம் கலந்த பதட்டத்தை புரிந்து கொண்ட விக்ரம் அவரை ஆசுவாசப்படுத்தினான். தாத்தா, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், கொஞ்சம் அமைதியா இருங்க, அப்புறம் பேசலாம் சரிங்க தாத்தா, நான் இப்போ கிளம்புறேன். ஆனா கண்டிப்பா நான் உங்களை மறுபடியும் வந்து அப்பப்ப பாத்துக்கிறேன் என்று சொல்ல, அதை கேட்ட அவனது தாத்தா ஆதித்யாவின் முகத்தில் இருந்த சிரிப்பு ஒரு நொடியில் காணாமல் போனது. என்ன விக்ரம் சொல்ற? அப்ப நீ என் கூட இருக்க மாட்டியா? என்னை விட்டுட்டு போறியா என்று அவர் கவலை நிறைந்த குரலில் கேட்க, ஐயோ தாத்தா, நான் அப்படியெல்லாம் சொல்லல. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. நான் அந்த வேலையை முடிச்சிட்டு சீக்கிரமே உங்களை பார்க்க வரேன். நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் என்று மேலோட்டமாக சொன்னவன் இத்தனை நாள் கோமாவில் இருந்த தனது தாத்தாவிற்கு எந்த ஒரு விஷயமும் தெரிய வேண்டாம், அது அவர் உடலை மேலும் கஷ்டப்படுத்திவிடும் என்று நினைத்துவிட்டு எந்த உண்மையையும் ஆதித்யாவிடம் சொல்லாது அங்கிருந்து கிளம்பி போனான். அப்பொழுது வெளியே அவன் டாக்ஸிக்காக காத்து கொண்டிருந்த சமயம் திடீரென அவன் முன் மிகப்பெரிய பென்லி கார் ஒன்று வந்து நின்றது. அதிலிருந்து டிரைவர் பெண் ஒருத்தி இறங்கி பின்னால் கார் கதவை ஓபன் செய்ய அழகான நளினத்துடன் ஒரு பெண் நடந்து வந்து விக்ரமின் முன் நின்றாள். ஹாய் ஒயிட் ஷர்ட், எப்படி இருக்க என்று கேட்க, you Lisa, நீ எப்படி இருக்க என்று விக்ரம் கேட்டான். ஓ சார், டாக்ஸிக்காக தான் வெயிட் பண்றீங்களா? நான் வேணா என்னோட கார்ல உன்னை டிராப் பண்ணட்டுமா என்று தனது காரை கை காட்டி கர்வமாக கேட்க, தேவையில்ல என்று கை சைகையால் அவளிடம் சொல்ல, okay Vikram, I think you have an emergency work. Okay, நீ இப்போ போ, ஆனால் நைட்டு என் கூட டின்னருக்கு வருவியா? நான் உன்னை மறுபடியும் மீட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் என்று அவள் ஆசையாக கேட்க, எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை என்று சொன்னவன் டாக்ஸியில் ஏறினான். இங்கே லிசா அவன் தன்னை இக்னோர் செய்துவிட்டு போவதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தனது ஷூ காலால் தரையை எட்டி உதைத்துவிட்டு, you idiot, என்னை இந்த அளவுக்கு இன்சல்ட் பண்ணிட்டு இருக்க, உன்னை நான் எப்படியாவது என் வலையில சிக்க வைப்பேன் பாரு என்று சொன்னவள் நேராக அந்த ஹாஸ்பிட்டலுக்குள் போய் நுழைந்தாள். அவள் அவனிடம் இருந்து நிறைய கற்றுக்கொள்ள ஆசைப்பட்டாள். அதனால் அவள் அவனை விடுவதாக இல்லை. அங்கிருந்து கிளம்பியவள் நேராக அந்த சென்ட்ரல் ஹாஸ்பிட்டலுக்குள் விக்ரமின் தாத்தா தங்கியிருக்கும் ஆதித்யாவின் அறைக்குள் சென்றாள். இங்கு டாக்ஸியில் தனக்கு வந்த போனை அட்டன் செய்து காதில் வைத்த விக்ரம், அது அன்னோன் நம்பர் என்பதால் முதலில் அட்டன் செய்ய வேண்டாம் என்று யோசித்தவன், ஒருவேளை சுரபி புதிய எண்ணிலிருந்து அழைத்தால் அவளுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் என்ன செய்வது, அதனால் அட்டன் செய்வதே நல்லது என்று முடிவு செய்து போனை அட்டன் செய்தான். எதிர்முனையில் இருந்து ஒரு குரல் கேட்டது. அது அவன் நினைத்தது போல சுரபியின் குரல் கிடையாது, வேறு யாரோ. அபினவ் உனக்கு உயிரோட வேணும்னா இப்போ நீ நேரா அபினவ் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற 40வது ஃப்ளோருக்கு வந்துரு. அப்படி வந்தா மட்டும்தான் நீ அபினவை உயிரோட பார்க்க முடியும், இல்லனா என்று சொன்னவாறே அந்த போன் கட்டானது. உடனே விக்ரம் சிறிது பதட்டமாக கால் டாக்ஸி டிரைவரிடம், driver, Abhinav group of industry போ சீக்கிரம் என்று அவசரமாக சொன்னான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.